அதிகரிச்சிருக்கு, மின் தேவை அதிகமாக இருக்கு. என்னென்ன மாதிரி
சில இடங்களில் அறிவிக்கப்படாத மின்வெட்டு மாதிரி ரெண்டு மணி நேரமெல்லாம் ஆகுதுங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் இருக்கு.
ஏதாவது ஒரு இடத்த குறிப்பிட்டு சொல்லுங்க சகோதரரே, சும்மா பொதுவா
இது
நேற்றைய தினம் கூட
சொல்லக்கூடாது,
ராமநாதபுரம் எண்பது அடி ரோடு அந்த
ராமநாதபுரம் பகுதியில் கிட்டத்தட்ட அரை மணி நேரம்.
பொதுவா சொல்லக்கூடாது. ஏதாவது பழுது ஏற்பட்டிருந்தா அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும். இன்னைக்கு நம்முடைய தேவையை விட கூடுதலான மின்சாரம் நம்ம கிட்ட இருக்கு. கோடை காலத்தை சமாளிப்பதற்காக நமக்கு என்ன கூடுதல் தேவை ஏற்படுகிறதோ அது டெண்டர் மூலமாக பெறப்பட்டு முழுமையான நடவடிக்கைகள் அந்த பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு. எங்கேயாவது ஒரு இடங்கள்ல வந்து இந்த வெப்பத்தின் காரணமாக பழுது ஏற்பட்டிருந்தால் அது சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏடிஎம்கே பிஜேபிலாம் இதை ஒரு குற்றச்சாட்டா சொல்லி எப்படியாவது கொண்டு போய் கீழே சேர்த்தலாமான்னு பாக்குறாங்க. பொதுவா தானே அவங்களுடைய கருத்து தானே. குறிப்பிட்ட இடங்கள் எங்காவது இருந்துச்சுன்னா உடனடியாக நாங்கள் வந்து அதை நடவடிக்கை எடுத்து அந்த பழுதடைந்தது கூட உடனுக்குடன் சரி செய்யப்படுவதற்காக பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதனால கோடை காலத்தை பொறுத்தவரை இப்ப கோடை காலம் மட்டும் இல்லை, இனி தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியில் மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சி தமிழ்நாட்டில் மின்சாரம் போதிய அளவு இருக்கின்றது. புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அந்த பணிகள்லாம் தொடங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய வரலாற்றில் மாண்பு முதலமைச்சர்கள் அறிவித்து வழிகாட்டி இருக்கக்கூடிய திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வருகின்ற பொழுது முழுமையாக தமிழ்நாடு தன்னிறைவு பெற்ற ஒரு மாநிலமாக, மின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மாநிலமாக அமையும்.
டீலிமி டீலிமிட்டேஷனுக்கு
ஏன்னா ஒரு ஏழாயிரம் மெகாவாட் அளவுக்கு தெர்மல் பிளான்ட் போடுவதற்கான திட்டங்களை மின்சார வாரியம் முன்னெடுத்திருக்கு. ஒரு பதினாலாயிரத்தி ஐநூறு மெகாவாட் வந்து பம்புடு ஸ்டோரேஜ் ஸ்கீம் போடுவதற்கான திட்டங்களை முன்னெடுத்திருக்கு. ரெண்டாயிரம் மெகாவாட் அளவுக்கு பேட்டரி ஸ்டோரேஜ் செய்வதற்கான அந்த திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். இப்படி தொடர்ச்சியா வந்து எடுக்கக்கூடிய திட்டங்கள் வர வரக்கூடிய ஆண்டுகளை கவனத்திலே கொண்டு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் என்ன தேவை என்பதை கவனத்திலே கொண்டு இந்த திட்டங்கள் இப்பொழுது செயல்படுத்தப்பட்டு வருகின்றன, நடவடிக்கை எடுக்கப்பட்டு.
டீலிமிட்டேஷனுக்கு எதிராக ஃபேர் டீலிமிட்டேஷன் வேணும்னு சொல்லி இன்னைக்கு கூட்டம் நடக்குது சென்னையில். கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பாஜக ஒரு ஒரு மாவட்டத்திலையும் வீடு முன்னாடி நடத்திட்டு இருக்காங்க. மாநில தலைவர் அண்ணாமலை பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சு இன்னைக்கு பிரஸ் மீட்ல பயங்கரமான குற்றச்சாட்டு.
சார், ஒரு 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 விஷயம், ஒரே ஒரு வீடியோ நேற்று பார்த்தேன். மது விலக்கு சம்பந்தமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் பேசின பேச்சும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் பேசின பேச்சும் ஒரு வீடியோ பார்த்தேன். அது வேணா உங்களுக்கு போட்டு காட்டுறேன், என் செல்போன்ல இருக்கு. வீடியோ பார்த்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன சொல்றாரு, மது விலக்குங்கிறதே சாத்தியம் இல்லை, இருபதாயிரம் பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு போயிடும், மேல இருந்து கடைமடை வரைக்கும் டாஸ்மாக்ல பணிபுரிகிறாங்கன்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. இருபத்தி நாலுல ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு, ஏதோ அவங்க வந்துட்டா மது விலக்கு வந்துடும், கடைகள்லாம் மூடிடும்னு சொல்லிட்டு. ஏதாவது நான் கூட பல முறை சொல்லியிருக்கேன், அரசு நிகழ்ச்சிகள்ல தயவு செஞ்சு சில கோமாளிகளுடைய கேள்விகளை கேட்டு நேரத்தை வீணடிக்க வேண்டாம். ஒரே மாதிரியான பேச்சுக்களை பேசுறவங்கள கேட்கலாம். உங்களுக்கும் நிறைய வேலை இருக்கு, எங்களுக்கும் நிறைய வேலை இருக்கு. பத்தாயிரம் பேர் இன்னைக்கு கலந்துருக்கிறாங்க. அதனால தொகுதி மறுவரையறை என்பது தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு அநீதி ஏற்படும். அதுதான் முதலமைச்சர்கள் தொடர்ந்து சுட்டி காட்டுறாங்க. அந்த அநீதிங்கிறது என்ன, நம்முடைய குரல் டெல்லியில ஒலிக்கின்ற பொழுது அந்த குரல் கேட்பதற்கு நபர்கள் எல்லாம் போயிடும்.
அதைத்தான் மாண்பு முதலமைச்சர்கள் மக்களிடத்தில் அடிமட் அடித்தட்டு மக்கள் வரை அது சென்றடைஞ்சிருக்கு. நம்ம உரிமை இருக்கு இல்லையா? நம்ம வாக்களிக்கிறவங்களுடைய உரிமை, நம்ம தமிழ்நாட்டின் உரிமையை காப்பாற்றக்கூடிய இடத்துல மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க தலைவராக அதை முன்னெடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக மாண்பு முதலமைச்சர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடியதற்கு இந்தியாவில் இருக்கிற மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் பெரும் ஆதரவை வழங்கியிருக்கின்றார்கள்.
இப்ப தமிழகத்திற்கான தண்ணீர் உரிமையை பறித்த மாநில முதல்வர்களுக்கு தமிழக முதலமைச்சர் வரவேற்பு கொடுத்தாருன்றதா உங்க குற்றச்சாட்டா இருக்கு.
டாஸ்மாக் கடைகளில் முதலமைச்சரோட படத்தை
எப்படி
தண்ணீருக்கான உரிமை, தமிழகத்தின் தண்ணீர் உரிமையை பறித்த தமிழ் கேரளா மற்றும் கர்நாடக முதல்வர்.
மற்ற விஷயங்கள் இப்ப இன்னைக்கு வேலை வாய்ப்பு முகாம் போடுங்க, நாளைக்கு துணை முதலமைச்சருடைய நிகழ்ச்சி இருக்கு, பிரம்மாண்டமான நிகழ்ச்சி இருக்கு. பொதுவான அரசியல் கருத்துக்களை அரசு நிகழ்ச்சிகளை தவிர்த்துருங்க. நன்றி, வாங்க.
One last question sir, முதலமைச்சர்.
நன்றி சார்.